நேற்று இன்று மாறா நாள் தகப்பனே இயேசு சுவாமி, என்ன மறைத்து நீர் வெளிப்படுங்க ஆண்டவரே. நான் சிறுகுவோம் ஆண்டவரே, நீர் பெருகுவோம் அப்பா, நீர் உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் கருத்துல ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நாலாவது வார்த்தையாக ஏசப்பா சிலுவையில சொன்னது மார்க் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு. ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் வந்து நம்ம மூணு வார்த்தைகள் ரொம்ப அழகா கேட்டோம். ஃபர்ஸ்ட் வார்த்தை வந்து ஆண்டவர் சொல்றாரு மன்னிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் அந்த கள்ளனை பார்த்து ஆண்டவர் வந்து அதை செயல்ல காமிக்கிறாரு. மூணாவது வார்த்தை வந்து ஒரு பொறுப்பை வந்து மரியாள் கிட்டயோ யோவான் கிட்டயோ ஒப்படைச்சிட்டு போறாரு. ஆனா இந்த நாலாவது வார்த்தை தான் ஆண்டவர் தனக்காக பேசுறாரு. தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உருக்கத்தோடு யோசித்து பாருங்களேன், எப்படி ஆண்டவர் கேட்டிருப்பாரு, அழுது கேட்டிருப்பாரு, ஆண்டவரே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல நம்ம பிதாவும் பிதாவுடைய அன்பையும் தேவனுடைய அன்பையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒன்ஸ் நம்ம வந்து ஆண்டவர் பிதாவும் ஆண்டவரும் ஒன்னா இருந்ததுனால மட்டும்தான் நம்மளால கேள்வி கேட்க முடியும். யோவான் பத்து முப்பதுல சொல்லுது, நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றார். ஆமென். இன்னைக்கு பிதாவும் இயேசுப்பாவும் ஒன்னாதான் இருக்கிறாங்க. ஆமென். அப்ப எப்படி இந்த கேள்வி கேட்கலாம்? ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருக்கிறாங்க. உலக படிக்கிறதுக்கு இந்த உலகம் உருவாக்குறதுக்கு முன்னாடி பிதா குமாரன் பரிசுத்தாவி எல்லாம் சேர்ந்து தான் இந்த உலகத்துல எல்லாருக்கும் எல்லாரும் மனுஷங்களும் உருவாக்குறாரு, இந்த இந்த அனிமல்ஸ் உருவாக்குறாரு, எல்லாமே ஆண்டவர் உருவாக்குறாரு. ஆனா ஏன் இந்த கேள்வி கேட்கிறாருன்னா அந்த ஒரு அன்பு. ஆண்டவர் வந்து பிதாவிடத்துல ஒரு அன்பை எதிர்பார்க்கிறாரு. இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவர் மேல எப்படி ஒரு அன்பை வச்சிருக்கோம், ஆண்டவரோட எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும்னு யோசித்து பாருங்க. யோவான் பதினேழு யோவான் பதினேழு இருபத்தி ரெண்டுல சொல்லுது, ஒன் செகண்ட் சாரி, ஆ இருபத்தி பதினேழு இருபத்தி ரெண்டுல சொல்லுது, நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு மகிமையாய் நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஒரு மகிமையை கொடுக்கிறாரு. ஏன்னா அவரும் பிதாவும் ஒன்றா இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கறது இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவர் கூட ஒன்றா இருக்கணும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு குட் ஃப்ரைடே, ஆண்டவர் சிலுவையில அறைய போறாங்க. காலையில குளிக்கிறேன், காலையில காலையில ஜெபம் பண்ணி காலையில கிளம்பிட்டு வரேன், ஏன்னா வந்து ஏசுப்பா என்னோட பாவங்களுக்காக மரிச்சாங்க, எல்லாரும் சபைக்கு கிளம்பி போறாங்க இன்னைக்கு, ஏன்னா வந்து இன்னைக்கு குட் ஃப்ரைடேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருக்கலாம். இன்னைக்கு எத்தனை பேர் காலையில ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு பேசிட்டு வந்தோம்?
பாருங்க, உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் ஆண்டவர் இன்னைக்கு மரிச்சாரு. நம்மளுடைய பாவங்களுக்காக தான் ஆண்டவர் இன்னைக்கு மரிச்சாரு. நம்ம ஒருத்தர் கூட இன்னைக்கு ரெடி ஆயிட்டு சர்ச்சுக்கு வந்துடலாம். ஏன்னா இன்னைக்கு குட் ஃப்ரைடே, கிறிஸ்தவங்கள் எல்லாரும் சபைக்கு போறாங்க, அடுத்த நாள் ஈஸ்டர் வருது, ஈஸ்டரை கொண்டாடிடலாம். ஆனா நினைச்சு பாருங்க, இன்னைக்கு யாருமே நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்தாம வந்திருக்கோம். ஒருத்தர் கூட நம்ம இன்னைக்கு ஜெபம் பண்ணாம வந்திருக்கோம். ஆண்டவர் எதிர்பார்க்கறது என்னன்னா, நாம் நானும் பிதாவை எப்படி நாங்க ஒன்றா இருக்கிறோமோ, இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவர் கூட ஒன்றா இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. சம்டைம்ஸ் நம்ம கேட்போம், ஆண்டவர் இங்க கேட்கிறாரு, ஏன் என்னை கைவிட்டீர், why have you forsaken me அப்படின்னு சொல்லிட்டு பிதாவிடத்துல கேட்கிறாரு. ஆனா பிதா வந்து ஒரு அமைதியை உண்டாக்குறாங்க. ஒரு பதில் கூட ஆண்டவர் சொல்லல, பிதா சொல்லல. ஏன்னா பிதாக்கு தெரியும் அவர் மூன்றாம் நாள் உயிர் உயிர் தெழ போறாரு, இந்த பாடுகளை நான் தான் அலோவ் பண்ண. பிதாக்கு எல்லாவற்றிலும் தெரிஞ்சு அந்த பிதா வந்து சைலண்ட் ஆக்குறாரு. இன்னைக்கு நீங்களும் நானும் ஜெபிக்கலாம். இன்னைக்கு ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஜெபம் பண்றவங்க, ஒருத்தவங்க ஜெபம் பண்ணாதவங்க நீங்க வச்சிருக்க வச்சுக்கோங்க. ரெண்டு பேருக்கும் சேம் ப்ராப்ளம் வருது, ஒரே பிரச்சனை வருது. ரெண்டு பேருமே ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றாங்க. ஆனா ஜெபம் பண்றவங்க வந்து இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணிட்டு அந்த பிரச்சனை வரும்போது நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது ஆண்டவர் சைலன்ஸ் உருவாக்குறாரு. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும் எப்படி அதை முடிக்கணும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நீங்களும் நானும் ஜெபம் பண்ணாம இந்த பிரச்சனை எனக்கு முடிங்கன்னா அந்த சைலன்ஸ் வந்து ஆண்டவர் ஏதோ செஞ்சிருக்காரு அர்த்தம் கிடையாது. அந்த இடத்துல ஆண்டவர் இல்லைன்னு அர்த்தம். There's a big difference between silence and absence. ஆண்டவர் அமைதியா இருந்து ஒரு காரியத்தை உங்களுக்காக செய்யறாரா? ஏன்னா உங்களோட ஜெபங்கள் வந்து முன்பதாகவே ஆண்டவருக்கு போயிடுச்சு. இன்னைக்கு நீங்களும் நானும் ஜெபம் பண்ணாம இன்னைக்கு ஆலயத்துக்கு வந்திருக்கோம்னா, ஒரு பேர் கிறிஸ்தவர்களுக்காக எல்லாரும் போறாங்க, பாஸ்டர் கேட்பாங்க, வீட்டுல திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜெபம் பண்ணாம வந்திருக்கோம். யோசித்து பாருங்க, இவ்வளவு வெயில்ல அவ்வளவு பாடுகளை அனுபவிச்சு சிலுவையில ஏறி இன்னைக்கு உங்களுக்காக எனக்காக தாங்க மரிச்சாரு. இன்னைக்கு நம்ம அழகா ஏசி போட்டு ஜாலியா உட்காந்து ஏழு வார்த்தை தானே, ஏழு பேர் வந்து பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். ஏழு பேர் பேசுறாங்கன்னு இல்ல, நீங்களும் நானும் இன்னைக்கு ஜெபம் பண்ணாம நன்றி செலுத்தாம வந்திருக்கோம். நம்ம யாருமே நீதிமான்கள் அ- அழகா சொன்னாங்க, எல் மூணு பேசுறவங்க மூணு பேருமே அக்கா அ- வில்லியமன் எல்லாரும் சொன்னாங்க, நம்ம நீதிமான்கள் அல்ல, நம்மளும் ஒரு பாவிதான்.
ஆண்டவர் அமைதியா இருக்கிறார்னா நீங்க உங்களோட ஜெபங்கள் முன்பதாகவே ஆண்டவருக்கு நீங்க செலுத்தி இருக்கிறீங்கன்னா, முன்பதாகவே சபைக்கு வந்து நீங்க ஆண்டவரோட ஜெபத்தை முழங்கால் படிட்டு உங்க வாழ்க்கைக்காக உங்களோட ஃபியூச்சருக்காக நீங்க ஜெபம் பண்ணிட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஆண்டவர் சைலண்டா இருந்தா நீங்க நினைச்சுக்கலாம் ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை வந்து நம்மளுக்காக உண்டாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம ஜெபம் பண்ணாம சபைக்கு வராம ஆண்டவரோட வார்த்தை நம்ம கீழ்ப்படியாம ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஆண்டவரை தேடும் போது அவர் சைலன்ஸ் உண்டாக்குறாரு நினைச்சுக்காதீங்க. அவர் எதுவும் செய்யல, ஏன்னா உங்ககிட்ட ஆண்டவர் இல்லை. ஆண்டவர் ஒரு காரியத்தை எக்ஸ்பெக்ட் பண்றாரு. என்னன்னா, நானும் பிதாவும் எப்படி ஒன்றா இருக்கிறோமோ அப்படிதான் இயேசு சுவாமி என்னுடைய மக்களை நானும் அப்படிதான் ஒன்றா இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதனாலதான் முதல்ல மன்னிக்கிறாரு நம்மள. அது சிலுவையில ஏறும்போது அந்த கல்லனை மன்னிக்கிறாரு. மரியாதை வந்து நேசிக்கிறதுனால, அந்த யோவானை நேசிக்கிறதுனால ஒரு பொறுப்பை ஒப்பு கொடுத்துட்டு போறாரு. இன்னைக்கு நீங்களும் நானும் சும்மா உட்காந்துட்டு இருக்கோம்ல. ஆஹ் எத்தனை பேர் சொல்ல முடியும் இந்த நாற்பது நாள் உபவாசத்துல நான் உண்மையா இருந்தேன்னு சொல்லிட்டு? ஃபாஸ்டிங் இருந்துடலாம், ஃபாஸ்டிங்ல நம்ம ஜெபம் பண்ணோமா? நாற்பது நாள் நான் உபவாசம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிடலாம். சினிமா பார்த்து சினிமா பார்க்காம இருந்தோமா? பாட்டு பார்க்காம இருந்தோமா? ரீல்ஸ் பார்க்காம இருந்தோமா? நம்ம நாவல இருந்து ஒரு பாட்டு கூட வரலையா? ஒரு சிந்தனை கூட வரலையா? அவ்வளவு பரிசுத்தமா நம்ம இந்த நாற்பது நாள் உபவாசத்தை எடுத்தோம் இல்லையே. நாற்பது நாள் உபவாசம் சாப்பிடாம இருந்தா அது உபவாசம் கிடையாது. உபவாசம் என்பது ஜெபத்தோடு முடிக்கணும், ஜெபத்தோடு தொடங்கணும். இப்படிப்பட்ட உபவாசத்தை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. இன்னைக்கு நீங்க நான் ஆண்டவர் பாஸ்டர் நான் இருந்துட்டேன் பாஸ்டர், ஃபார்ட்டி டேஸ் ஃபாஸ்டிங் இருந்துட்டேன், சாப்பிடாம இருந்துட்டேன் பாஸ்டர், ஆறு மணிக்கு இருந்துட்டேன் பாஸ்டர், சூப்பர் பாஸ்டர். வெளியே சொல்லிடலாங்க, வெளியே ஆக்ட் பண்ணிடலாம், வெளியே நடிச்சிடலாம். உங்களுடைய மனசாட்சி தான் உங்களுக்கு சொல்லும் நீங்க எப்படி ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னு சொல்லிட்டு. நம்ம திடீர்னு ஃபோன் யூஸ் பண்றோம், ஒரு படம் சீன் வருது, நீங்க பார்த்துடுறீங்க, வச்சுக்கோங்க. ஆனா நீங்க ஃபாஸ்டிங்ல இருக்கிறீங்க, என்ன சொல்வீங்க? தெரியாம வந்துச்சு, நான் பார்த்துட்டேன், தள்ளி விட்டுறேன் அப்படின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட உபவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கல. இன்னைக்கு நீங்களும் நானும் நம்மளோட பாவங்களுக்காக தான் இன்னைக்கு சிலுவையில மரிச்சாரு. ஒரு ஜபத்தை தான் ஆண்டவர் கேட்கிறாரு. இந்த ஜபமே, ஜபம்னா நம்மளோட ஒரு பில்டிங்க்கு ஃபவுண்டேஷனே, ஒரு பேஸு. இதுவே நம்மளுக்கு ஸ்டேபிளா இல்லைன்னா எப்படி நம்ம ஒருத்தவங்களை மன்னிக்க முடியும்? எப்படி ஆண்டவர் ஊழியத்தை செய்ய முடியும்? எப்படி ஆண்டவரோட சித்தத்தை பார்க்க முடியும்? எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு எக்ஸாம்பிள், நான் பைபிளை தேடிட்டே இருந்தேன், பட் I suddenly எனக்கு ஸ்டக்கான ஒரு எக்ஸாம்பிள் வந்து பாஸ்டர் தான். ஏன்னா வந்து அவங்க வந்து பதினாறு வயசுல அவங்க அவங்களோட ஊழியத்தை ஆண்டவரோட நேசிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க.
சிக்ஸ்டீன் இயர்ஸ்ல அவங்க ஜெபத்தை தொடங்கினாங்க. அந்த ஜெபம் அவங்க ஊழியத்துக்கு போகிறதுக்கு உதவியா இருந்தது. ஊழியத்துல ஜெபம் பண்ணாங்க, அவங்களோட குடும்பத்தை கட்டுறதுக்கு ஆண்டவர் உதவி செஞ்சாரு. குடும்பமா சேர்ந்து ஜெபம் பண்ணாங்க, ஒரு குட்டி பிரேயர் செல் ஆரம்பிக்க உதவி செஞ்சது. குட்டி பிரேயர் செல்ல ஜெபம் பண்ணாங்க, ஒரு சபையா ஆண்டவருக்கு அந்த ஜெப சபையா மாறிச்சு. அந்த சபை இன்னைக்கு நீங்களும் நானும் தான். என்னைக்குன்னா நம்ம யோசித்து பார்த்துருக்கோமா, அந்த ஜெபம் ஒரு நாள் வேஸ்ட் வேஸ்டா போச்சா? கொஞ்சம் கொஞ்சமா தான் அவங்க ஊழியத்துக்கு போனாங்க, அவங்க ஃபேமிலி உருவாயிடுச்சு, அப்புறம் குட்டி பிரேயர் செல் ஆரம்பிச்சு இன்னைக்கு இவ்வளவு பெரிய சபையா வந்து வளர்ந்து நிக்கிறதுனா அவங்களுடைய முழங்கால் தான், அவங்களோட ஜெபம் மட்டும் தான். இன்னைக்கு நீங்களும் நானும் பண்ண வேண்டிய ஒரே வேலை, பிரச்சனை வந்தோன்னு இம்மீடியட்லி நம்மளோட மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆகுது ஒன்னே ஒன்று தான், நம்ம முழங்கால் படிட்டு ஜெபிக்கணுங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய எக்ஸாம்பிள் நம்ம பாஸ்டர்ஸே இருக்கும்போது ஜெபம் இல்லாம வாழ்க்கை எப்படிங்க வாழணும்? நம்ம பத்து வருஷமா சபைக்கு வரோம், பத்து வருஷமா ஆண்டவர் வார்த்தை கேட்கிறோம், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமும் வந்து இங்க பிரசங்க இங்க பிரசங்க பண்ணுவாங்க, ஒவ்வொரு வார்த்தையை கேட்கிறோம். சும்மா அசால்ட்டா நம்ம காத்துல பறந்து விட்டு போயிடுறோம்ல. ஆண்டவர் நம்ம பிரச்சனையை ஆண்டவர் கிட்ட கொடுக்கும்போது ஆண்டவர் வந்து அந்த மாதிரி காத்துல பறந்து விட்டு போயிட்டாரா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மள நம்மளோட முதல் இம்பார்ட்டன்டான thing, the basement, the foundation, அது ப்ரேயர் மட்டும் தான். அது இல்லைன்னா உங்களால எதுவுமே பண்ண முடியாது. நம்ம கேட்கிற ஆண்டவர் தான் சொன்னார்ல, ஏன் என்னை கைவிட்டீர்? ஆண்டவரே கேள்வி கேட்கிறார், நான் கேள்வி கேட்க கூடாதான் நீங்க கேட்கலாம். ஆண்டவர்கிட்ட பாவம் இல்லை, நம்மளோட பாவம் தான் அவர் ஏற்றுக்கொண்டாரு. இன்னைக்கு நீங்களும் நானும் பாவம் செஞ்சுட்டு ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கிறோம், எதுக்கு ஆண்டவர் இதை அலோவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பவுல் ரொம்ப அழகா சொல்லுவாரு, பாவிகளும் பாவி, பிரதான பாவி நான் தான், நான் ஒரு பாவி, நான் ஒரு பாவி. இந்த பாவியை தான் ஆண்டவர் நேசிக்கிறாரு. இன்னைக்கு நீங்களும் நானும் ஜெபம் பண்ணலன்னா எந்த காரியம் மாறாது. ஆண்டவர்கிட்ட இந்த நாள்ல மன்னிப்பு கேட்கலாம். ஆண்டவரே நான் ஜெபம் பண்ணல, எனக்கு தயவா மன்னிச்சிடுங்க. இன்னைக்கு நான் சும்மா வந்துட்டு போறேன், என்னை மன்னிச்சிடுங்க. இன்னைக்கு ஊழியத்துக்கு நான் சும்மா போறேன், மன்னிச்சிடுங்க. எதுக்கு பாஸ்டர் சொல்றாங்க அங்க போய் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு? ஏன்னா ஜெபத்தினாலதான் காரியம் மாறுதலை அமையும். இன்னைக்கு சும்மா வந்து சபைக்கு வந்துடலாம், பாஸ்டருக்கு போய் சொல்லிடலாம், பாஸ்டர் நான் ஜெபம் பண்ணிட்டேன், மூணு வேளை ஜெபம் பண்ணிட்டேன் அப்படின்னு பாஸ்டர் கிட்ட நம்ம போய் சொல்லிடலாம். யூதாஸா அப்படிதாங்க சொன்னாங்க. யாருக்கும் தெரியல யூதாஸ் பண்ண காரியம், ஆனா ஆண்டவருக்கு மட்டும் தெரிஞ்சுதான் அவன் வந்து திருட்டு வேலை செய்ய போறான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இன்னைக்கு போய் சொல்லிட்டு வாழ்ந்துடலாம், ஆனா நம்மளோட திருட்டுத்தனம் எல்லாமே ஆண்டவருக்கு மட்டும் தான் தெரியும். மனுஷங்களை ஏமாத்தலாம், பாஸ்டர்ஸ் ஈஸியா ஏமாத்திடலாம். ஒரு நல்ல ஒரு முழிப்பு போட்டு பாஸ்டர் ஜெபம் பண்ணிட்டேன் பாஸ்டர் அப்படின்னு சொன்னா அவங்க நம்பிடுவாங்க தான். ஆனா நம்ம எல்லாத்தையும் இந்த இடத்துல இருந்து நம்ம பொய் சொல்றோம்.
ஆனா அவங்களுக்கே தெரியும் நீங்க யாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க சொல்லியிருக்கிறாங்க அவங்க இன்டர்நேஷ்னல் பாஸ்டர் சொல்லிட்டு. மேபி ஆண்டவருக்கும் தெரியும் நம்மள திருட்டு தானே, எல்லாம் தெரியும், எல்லா தப்பையும் தெரியும், எல்லா ஆக்டிங்கும் தெரியும், நடிப்பும் தெரியும், நீங்க யாருன்னே தெரியும். உங்களை படிச்ச நீங்களே நடிக்கும் போது அவர் எப்படிங்க நடிப்பாரு?
Yes.
உங்களை உருவாக்குன நீங்களே இப்படிலாம் யோசிக்கும் போது அவர் எப்படி யோசிப்பாரு? அவர் கண்டுக்க கூட மாட்டாரு உங்களையும் என்னையும். இன்னைக்கு T H C C the Hope Center Church ஆத்துமாக்கள் அப்படின்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் வர நம்மளோட லேபிள் ஜெபிக்கிறவங்க மட்டும்தான்.
Amen.
ஜெபம் இல்லைன்னா எந்த காரியம் மாறாது. எனக்காக ஒரு பேர் சீட்டு கொடுத்து நம்ம ஜெபம் பண்ணோம். பாஸ்டர் என்னோட பேர் வந்துச்சு. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப அழகா இருந்துச்சு. என்ன சொன்னாங்க தெரியுமா? உனக்காக நான் அஞ்சு வேளை ஜெபம் பண்ணேன், அஞ்சு வேளை ஜெபிக்கும் போது உன் பேரை நான் மறந்ததே இல்லைன்னாங்க. See what difference we have. ஒரு வேளை ஜெபம் பண்றதுக்கு நம்ம அழுகுறோம். ஆ தூக்கம் வருது, வேலைக்கு போனோம், டயர்டா வந்திருக்கேன், இப்ப ஜெபம் பண்ண சொல்றீங்க அப்படின்னு வீட்டுல சொல்லும் போது நம்ம திட்டுறோம்ல. நமக்கு பிரச்சனைன்னு போகும்போது ஆண்டவரே இயேசு சுவாமி எனக்கு இது பிரச்சனை வந்து சேலரி கம்மியா போட்டாங்க, ஆண்டவரே எனக்கு காப்பாத்துங்க, மேனேஜர் திட்டுறாங்க, படிப்பு வரல அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் ஐயோ தூக்கம் வருது நான் போட்டா அப்படின்னு ஆண்டவர் கேட்பாரு. அடுத்து என்ன ஆக போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாதுங்க. அடுத்து நம்ம செத்துருவோமான்னு நம்மளுக்கு தெரியாது. அடுத்தது என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியாது. ஆனா இன்னுமா நம்ம ஆண்டவரை வந்து அசால்ட்டா நினைச்சிட்டு இருக்கோம். அவர் அசால்ட்டா நினைக்காதீங்க. ஏன்னா அவர் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். அவருக்கு எல்லா வல்லமையும் இருக்கு, எல்லா அதிகாரமும் இருக்கு. எங்க கிள்ள எங்க வலிக்கணும்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் கிள்ள வச்சிடாதீங்க. அன்னைக்கு ஆண்டவர் கேட்டாரு, என்னை மன்னிச்சிங்க, ஏன் என்னை கைவிட்டீர்? ஏன்னா அவர் ஒண்ணுமே செய்யல. இன்னைக்கு நீங்களும் நானும் கே சொல் எல்லாமே செஞ்சுட்டு அந்த கேள்வியை கேட்காதீங்க. நம்மளுக்கு அந்த அதிகாரத்தை ஆண்டவர் நம்மளுக்கு தரல. ஜெபம் பண்ணீங்களா? ஜெபம் பண்ணிட்டு எல்லா காரியத்தை கேளுங்க. அப்ப எல்லா காரியம் மாறுதல். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.